வணக்கம். அருள்மிகு பெரியநாயம்மன் சிறுநாயம்மன் திருவடியிலே சரணம் சரணம் சரணம். போற்றி ஓம் நமச்சிவாய. ஓம் நமோ நாராயணாய. முடிவுகளை தயங்காமல் எடுக்கும் திறன் மட்டும் நம்மிடத்தில் இருந்தால் என்றென்றும் நம்மளுடைய வெற்றிக்கான வாயிற்கதவு திறந்தே இருப்பதுடன் ஒவ்வொரு முறையும் நமக்கு அது வழி கொடுக்கும்.
நீங்களும் இவர்கள் போல் டூ வீலர் ஓட்ட ஆசைப்படுகிறீர்களா? இதோ இறையருளோடும் குருவருளோடும் திருவருளோடும் உங்களது எட்டாக்கனியை எட்டிப்பிடிக்க 10 நாட்களில் மிக துல்லியமான முறையில் சாலையின் முழு பாதுகாப்பு விழிப்புணர்வோடு நாங்கள் பயிற்சி அளிக்கின்றோம். மேலும் விவரங்களுக்கு கீழ்க்கண்ட எனது அலைபேசியில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம்.